ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஆகஸ்ட் மாதம் பிரதோஷம் அதுவும் ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் குருவுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமையோட ஆரம்பிக்கிற இந்த ஆகஸ்ட் மாதம் நம்ம எல்லாருக்கும் நல்ல ஒரு மாதமாக அமையப்போகுது. இந்த வியாழன் பிரதோஷம் அன்று நம்ம சொல்ல வேண்டிய நந்தி மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் 108 முறை இந்த பிரதோஷம் அன்று சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த மாதம் நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். இப்போ பிரதோஷம்னா நம்ம நந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். நந்தி வழிபாடு மிகவும் சிறந்தது. அதாவது பிரதோஷம் மட்டும் கிடையாது, எப்பொழுதுமே நம்ம சிவனை அடையணும். அதாவது சிவன்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு பிரார்த்தனையை முன் வைக்கணும்னா நந்தியை கும்பிட்டுட்டு தான் நம்ம சிவன்கிட்ட நம்மளோட பிரார்த்தனையை சொல்லணும். அப்படிதான் சொல்லவும் முடியும். சிவன் காதுகளில் சென்றடைய வேண்டுமானால் நந்தியோட பர்மிஷன் நமக்கு வேணும். ஏன் சக்தி தேவியால் கூட சிவனை சந்திக்கணும் அப்படின்னா அவங்க நந்தியை கடந்து தான் போகணும். நந்தியை அனுமதித்தா தான் சிவனையே பார்க்க முடியும். அதனால தான் ஒவ்வொரு சிவாலயங்களிலும் சிவலிங்கத்துக்கு முன்னாடி நந்தி இருப்பாங்க. நம்ம நந்தியை தொட்டு வணங்கிட்டு அவரோட அனுமதியோடு தான் நம்ம சிவனை போய் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நந்தி காதில் நமக்கு என்ன வேணுங்கிறத சொல்லிட்டோம் அப்படின்னா அதை அவர் சிவபெருமான்கிட்ட கொண்டு போய் சேர்ந்துருவார். நம்ம ரகசியமாக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நந்தி தேவன் அப்படியே போய் ஒப்பிச்சிருவார் சிவன்கிட்ட. ஒரு வார்த்தை மாறாமல் நம்மளோட பிரார்த்தனை போய் சேரணும்னா நந்திக்கிட்ட நம்ம சொல்லியே ஆகணும். நம்மளோட பிரார்த்தனையை சிவன்கிட்ட நம்மளோட பிரார்த்தனையை வைப்பதற்கு முன்னாடி நந்திக்கிட்ட பிரார்த்தனை வைத்தாகணும். இன்னும் எளிமையாக அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம அப்பா கிட்ட ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல அம்மாவை வீட்டு தூது விடுவோம். சின்ன குழந்தைங்களாம் செய்வாங்க தெரியுமா? அப்பா கிட்ட ஏதாவது கேட்டால் அப்பா திட்டுவாரோ அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவோம்? முதல்ல அம்மா கிட்ட சொல்லி பர்மிஷன் நம்ம வாங்குவோம். படிக்கும்போது நம்ம மார்க் ஏதாவது கம்மியாக வாங்கிட்டோம், ரேங்க் கார்டில் சைன் வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது தவறுகள் செய்துட்டோம், மன்னிப்பு கேட்கணும், எதா இருந்தாலும் சரி நம்ம என்ன பண்ணுவோம்? அம்மா கிட்ட சொல்லி நம்மளோட அப்பா கிட்ட அந்த விஷயத்தை கொண்டுட்டு போவோம். அம்மாவும் என்ன பண்ணுவாங்க? தன்னோட குழந்தைக்கு என்ன வேணுமோ, ஏதாவது தவறு செய்திருந்தால் அதுக்காக மன்னிப்போ இல்லை வேறு ஏதாவது அவன் கேட்டிருந்தாலோ அந்த குழந்தைக்கு தேவையானதை அப்பா கிட்ட தகுந்த சந்தர்ப்பம் பார்த்து எடுத்து சொல்லி என்ன பண்ணுவாங்க? நிறைவேற்றி வைப்பாங்க. அதனால தான் நம்ம நந்தி தேவன்கிட்ட நம்மளோட பிரார்த்தனையை சொல்லணும். அப்படி சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக நந்தீஸ்வரன் நம்மளோட பிரார்த்தனையை சிவன்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்த்துருவார்.
அப்படிப்பட்ட நந்தீஸ்வரனோட மூல மந்திரம் 108 முறை யாரெல்லாம் இந்த பிரதோஷம் அன்று சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நந்தீஸ்வரனோட அருளும் ஆசியும் கிடைக்கும். நம்மளோட பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பார். பிரதோஷம் அன்று, அதாவது நாளைக்கு வியாழக்கிழமை, இந்த பிரதோஷம் மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் பிரதோஷம் அன்று இந்த 108 மந்திரத்தை சொல்லி நந்தியை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட பிரார்த்தனையை அவர்கிட்ட வந்து தெரியப்படுத்துங்க. அவர் சிவபெருமான்கிட்ட உங்களோட பிரார்த்தனையை கொண்டுட்டு போய் சேர்த்துருவார். உங்களோட பிரார்த்தனையை நீங்கள் நந்திக்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த நந்தீஸ்வரரோட 108 மூல மந்திரத்தை நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமா உங்களோட பிரார்த்தனையை சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இப்போ ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம் நந்தீஸ்வரரோட மூல மந்திரத்தை வந்து பார்க்கலாம். ரொம்ப எளிமையான மந்திரம்தான். ஒரு வரி தான் இந்த மந்திரமே. அதனால் 108 முறை சொல்வது ரொம்ப சிரமமாலாம் இருக்காது. சரி வாங்க, இப்போ 108 முறை சொல்ல வேண்டிய நந்தி மந்திரத்தை வந்து பார்த்துடலாம். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி. மிகவும் எளிமையானதும் சக்தி வாய்ந்ததுமான இந்த நந்தீஸ்வரர் மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனையை நந்தீஸ்வரர் சிவபெருமான்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்களோட பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு உதவியாகவும் இருப்பார். இது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம புதிதாக ஆரம்பித்திருக்கிற சேனல் ஆன்மீக தேடல் சேனலில் சிவபுராணம் வந்து படிச்சிட்ருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் சிவபுராணம் கேட்காம இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, இப்போ நாளைக்கு பிரதோஷம் வருது, நாளையிலிருந்தாவது கேட்க ஆரம்பிச்சிருங்க. 2 நாட்கள் பாகம் 1 2 சிவபுராணம் 1 2 நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. நாளைக்கு வந்து 3வது பாகம் வெளியிடப்படும். இந்தியா டைமுக்கு 2:30 மணிக்கு நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் சிவபுராண கதைகளை வந்து கேட்டுட்டு வந்துட்ருக்கோம். மிகவும் அருமையானதும் சக்தி வாய்ந்ததுமான சிவபுராண கதைகளை ஒவ்வொருத்தரும் கேளுங்க. உங்களோட வாழ்க்கைக்கு, உங்களோட ஆன்மீக பாதைக்கு மிகவும் உகந்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. சாயோட வழிகாட்டுதலோட எல்லாமே நல்லபடியாக போய்கிட்டுருக்கு. இனிமேலும் நல்லபடியாக போகுங்கிற நம்பிக்கையோட குரு காட்டும் பாதையில் பயணம் செய்யுங்க. நாளைக்கு வியாழக்கிழமை ஒவ்வொருத்தரும் வந்து சாய் கோவிலுக்கு போவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்சால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது, உங்கள் வீடு பக்கத்தில் சிவன் கோவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு பிரதோஷ காலத்தில் மாலை 4 மணிலேருந்து 6 மணி அந்த டைமில் வந்து பிரதோஷ பூஜையெல்லாம் நடக்கும். அதுலேயும் கலந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நந்தீஸ்வரரோட மூல மந்திரத்தையும் 108 முறை ஜெபம் பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாக நடக்கும். சிவன் கோவிலுக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டிலையாவது நீங்கள் நந்தீஸ்வரரை வழிபட்டு சிவனுக்கான பூஜை வந்து செய்யுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சாய் உங்களுக்கு நல்லபடியாக ஆன்மீக வாழ்க்கையிலையும் உங்களோட குடும்ப வாழ்க்கையிலையும் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். நல்ல வழியை காமிப்பார். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எப்பேற்பட்ட தோஷமும் விலகும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் எதிர்மறை சிந்தனை வேணாம். தொடங்க இருக்கிற இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல நாளில், வியாழக்கிழமை அதுவுமா குருவோட நாளில் பிரதோஷம் அதுவும் ஆரம்பிக்கிற இந்த ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய நல்ல செய்திகளையும் நல்ல விஷயங்களையும் தடப்பட்ட காரியங்கள்லாம் விலகி ஒவ்வொருத்தருக்கும் சந்தோஷமான செய்திகளையும் நல்ல விஷயங்களையும் வந்து கொண்டுட்டு வரப்போகுது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படும். மிருத்யுஞ்சய மந்திரம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம சேனலில் அடிக்கடி சொல்லியிருக்கேன். மிருத்யுஞ்சய மந்திரம் மிகவும் முக்கியமானது. சிவபுராணம் இன்றைக்கெலாம் கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சிவபெருமான் வந்து விஷ்ணுவுக்கு அருளிய மந்திரங்களில் முதன் முதலாக விஷ்ணு சந்திக்கும் பொழுது, சிவபெருமானை சந்திக்கும் பொழுது வந்து விஷ்ணுவுக்கே வந்து மிருத்யுஞ்சயத்தை வந்து சொல்கிறாரு, உபதேசிக்கிறாரு. இன்றைய பதிவு கேட்டவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆன்மீக தேடலோட சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கொடுக்குறேன். இது வரைக்கும் அந்த சேனலில் நீங்கள் இணையலைன்னா இணைந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. சிவபுராணம் கதைகளை தொடர்ந்து கேளுங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் வரப்போகிற நாட்களில் வரப்போகுது. கட்டாயம் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். நம்பிக்கையோடு நம்ம எல்லோரும் சிவபுராண கதைகளை கேட்போம். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சாய் காட்டும் பாதையில் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளோட பயணம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நம்மளோட குரு நம்மளை நல்ல பாதையில் கொண்டு போய் பத்திரமா நம்ம எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார். வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக நம்ம எல்லோரும் வாழ்வோம். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், வயநாடுல இந்த இயற்கை சீற்றத்தின் காரணமாக நூற்றுக்கணக்கான பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இன்னும் வந்து மீட்பு பணி நடந்துக்கிட்டு இருக்கு. நூற்றுக்கணக்கான பேர் வந்து மீட்கிறதுக்காக வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. பல பேரை வந்து காணும். இனிமேல் எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. அங்கே மழையின் அளவு வந்து குறையணும். மேலும் வந்து மண் சரிவு இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. அங்கே இருக்கிற மக்கள் ஒவ்வொருத்தரும் நலமாக வாழணும்னு ஒரு நிமிடம் நம்பிக்கையோடு நம்ம எல்லோரும் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்திற்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காக பிரார்த்தனை பண்ணுற இந்த நேரத்தில் கேரளா மாநிலம் வயநாட்டில் உள்ள மக்களுக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.